துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகுந்த பிரச்சனையான ஒரு காலம். அஷ்டம guru கஷ்டங்களைத்தான் தருவார். ஏன்னா அஷ்டம guru வைத்த பிரச்சனை பண்ணுவார். தேவையில்லாத பிரச்சனைகள் மூக்கள் நினைக்காதீர்கள். சுக்கிரன் உச்சம், பெண்கள் பக்கம் போகவே கூடாது. உங்க பேஸ்புக் வலைதளம் எல்லாத்தையும் முடக்கிடுவாங்க கவர்மெண்ட். முடிஞ்சு வச்சு போ, ஓகே லீவ், புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்போம், புது விஷயத்தை ஆரம்பிப்போம்னு போனீங்கன்னா அந்த கோல்ல ஜெயிச்சிருவீங்க. துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை தந்த aanmeegaglitz நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் கைகுந்த என் கைகூப்புகள், வணக்கங்கள். இந்த பதிவு கொஞ்சம் நெகட்டிவ் பதிவுன்னே சொல்லலாம். இது எப்படின்னா, ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகும் இந்த நான்கு நாட்கள், ஏப்ரல் பத்துல இருந்து ஏப்ரல் பதினாலு வரைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், யார் யாருக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும், யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் குவிகிறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐந்து கிரகங்கள் ஆறாம் வீட்டில் வருகிறார். Sir, I am very sorry to say, thulam ராசிக்காரர்களுக்கு மிகுந்த பிரச்சனையான ஒரு காலம். அதாவது என்ன சார், சார் ஆசையாக ஓடி வந்தேன் சார், டெய்லி பாசிட்டிவாக நீங்கள் சொல்லுவீங்கன்னு கேட்க வந்தேன் சார். பாசிட்டிவாக தான் சொல்ல போகிறேன். நான் சொல்கிறது மட்டும் கேட்டிங்கன்னா நீங்கள் பாசிட்டிவ் ஆயிடுவீங்க. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். சரி, திரும்ப திரும்ப சொல்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. மருத்துவர் ஊசி போட மன்னிப்பு கேட்பதில்லை. மருத்துவர் ஊசி போடுறேன்னா ஒரே ஒரு ஊசி போடுகிற ப்ளீஸ் நான் கேட்குறாரு, கை வச்சு ஒரு குத்து குத்துவார், வாங்கிக்கணும் டாக்டர் அவர். அந்த மாதிரி சொல்லும் போது உங்களுக்கு இந்த இந்த ஒரு மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு கெட்ட மாதம். ஏன் அப்படின்னா ஐ உங்களுக்கு ஆறாம் வீட்டிலே ஐந்து கிரகங்கள் வருகிறார்கள். ஆறுங்கிறது மறைவு ஸ்தானம்னு சொல்றாங்க சார். ஏற்கனவே உங்களுக்கு எட்டாம் வீட்டிலே guru மறைந்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். அஷ்டம guru கஷ்டங்களைத்தான் தருவார். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்க மே பதினஞ்சுக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க கதெல்லாம் தெரியும். ஏன்னா அஷ்டம guru வயிற்று பிரச்சனை பண்ணுவார். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் வயிற்றுல பிரச்சனை இருக்கும். ஏற்கனவே பெருங்குடல், கிட்னி போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். நிறைய தண்ணி குடிக்கணும், உடம்பு பார்த்துக்கணும். ஆறாம் வீட்டில் இந்த ஐந்து கிரகங்கள் மறையும் பொழுது என்ன நடக்கும்னா, ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திலே பாதகாதிபதி சூரியனோடு, சனி பகவானோடு, எட்டுக்குடைய சுக்கிரனோடு, ராகுவோடு ஆறு பேர் உட்காந்துடுறான். ஐயோ, எப்படி ஃபேஸ் பண்றது, எப்படி ஃபேஸ் பண்ண? சத்ருக்கள். ரணம்னா என்ன? காயம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருனா எதிரி. இவர்கள் எல்லாம் உங்களுக்கு ஒன்னா சேர்ந்து ஆறுல உட்காரும் போது அந்த ஆறாம் இடத்தை காலி பண்ணிடுறாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் மூக்கள் நினைக்காதீர்கள். என்னைக்குமே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, மூன்று ஆறுக்குடைய guru உங்களுக்கு பகை, எதிரி. குருபலம் இல்லாத யாருக்கும், அதான் சொல்லுவாங்க கல்யாணம் பண்ணும்போது கூட உங்களுக்கு குருபலம் வந்துருச்சா பாருங்க.
என்ன சொல்லுவாங்க சார், குருபலம் வந்துருச்சா பாருங்க, நல்ல காரியம் ஆரம்பிக்கிறோம், குருபலம் வந்துருச்சா. குருபலம்ங்கிறது அவ்வளோ பெரிய பலம். குருபலம் இல்லாதவர்கள் ரொம்ப ப்ராப்ளம் வரும்போது இம்யூனிட்டியே இல்லாத ஒரு கேஸ் மாதிரி ஆகிடும். என் பிளட்ல இம்யூனிட்டி இல்லை, ஆஃப்டர் ஆல் இம்யூனிட்டி ஹெச்பி தான் முக்கியம். ஆனால் ஆஃப்டர் ஆல் இம்யூனிட்டி நீங்கள் நினைக்கிறீங்க, இம்யூனிட்டி இல்லைன்னா வர்ற போகிற கொசுலாம் கடிச்சு வியாதி வந்துடும் உங்களுக்கு. அப்படி ஒரு நேரம். ஆறாம் வீட்டில் இத்தனை பிரச்சனைகள் இருக்கு. சுக்கிரன் உச்சம், பெண்கள் பக்கம் போகவே கூடாது. தேவையில்லாம சமுதாய சமூக வலைதளங்கள்ல யாரோ யாரையோ எதிர்த்து பேசுறாங்க, யாரோ என்னவோ பண்றாங்க. மும்மொழி கொள்கை குறித்து உங்கள் கருத்து என்ன? எனக்கு ஒரு கருத்து இல்லை, விட்டுருங்க, என்ன ஓடி போயிருங்க. அதை யாரோ ஒருத்தர் யாரோ, நம்ம என்ன அரசியல்வாதியா, நம்மளே கம்பெனியில மிஷின் தான் ஓட்டுறோம். நான் கிண்டல் பண்ணல சார். நமக்கு ஆயிரத்தெட்டு பொழப்பு இருக்கு, நமக்கே ஆயிரத்தெட்டு கடன் இருக்கு. இதுல உங்களுக்கு கருத்து சொல்ல கேட்டு கருத்து சொல்ல போய் அதை ஷேர் பண்ண போய் அதை பதிவிட்டு ஒன்று விட்டுருவாங்க. ஷேர் பண்ண உங்களை கூப்பிட்டு குத்து குத்துன்னு குத்தி, ஐயா இனிமேல் ஷேர் பண்ண மாட்டேங்கய்யா, உங்க ஃபேஸ்புக் வலைதளம் எல்லாத்தையும் முடக்கிடுவாங்க கவர்மெண்ட், முடிஞ்சு போச்சு போ. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆறாம் இடம் என்பது சத்துருக்கள் சார். உலகத்தின் மிகப்பெரிய சத்துருக்கள் என்பது யாரு? முன்னாடி வீட்டு முருகேசன் கிடையாது, பக்கத்து வீட்டு சுரேஷ் கிடையாது. உலகத்தின் மிகப்பெரிய சத்துரு யார் என்றால் உங்க மனசுதான் உங்க சத்ரு. அதை முதல்ல புரிஞ்சுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டே வாழ்க்கையில ஜெயிச்சுட்டான் சார். எங்கிட்ட நானே ஒரு நல்ல பாயிண்ட் சொல்றேன் சார். எங்கிட்ட ஏதாவது தப்பு பண்ணா நானே ஒத்துப்பேன். ஆமா, நான் பண்ணது தப்பு. என் நண்பர்களுக்கெல்லாம் நான் அனுப்பியிருக்கேன், நான் அனுப்பியிருக்கேன். இதுவரை சென்றதெல்லாம் போகட்டும், இனி செய்ய வேண்டியதை சிந்திப்போம். நடந்த அத்தனை தவறுகளுக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இனி செய்ய வேண்டியதை சிந்திப்போம். நான் மெசேஜ் அனுப்பியிருக்கேன். அப்ப துலாம் ராசிக்காரர்கள் ஆறாம் வீட்டில் இத்தனை பிரச்சனை வரும்பொழுது ஓகே லீவ், புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்போம், புது விஷயத்தை ஆரம்பிப்போம்னு போனீங்கன்னா அந்த கோலில் ஜெயிச்சிருவீங்க. இந்த ஆறுல இத்தனை பேர் இருக்கும்போது யாராவது வாண்டடா வந்து ஈமு கோழி வளர்த்தலாம் வாங்க, ஏய் நீ இங்கதான் சுத்திட்டு இருக்கியா, வாங்க வாங்க தேக்கு மரம் வளர்த்தலாம், ஏய் நீ இங்கதான் சுத்திட்டு இருக்கியா, சிட் பண்ணு போடல போடல சார். இன்னைக்கு நீங்க சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு முடியல சார். வழுப்பறி கொள்ளையர்களை போல உங்களுடைய பேராசையினாலே இன்ட்ரோடே பண்ணலாம். உங்களுக்கு அதை பத்தி தெரியுமா? எங்க அப்பா அடிக்கடி ஒன்று சொல்லுவார், தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். என்னை கூட்டு போய் ஆன்மீக கிளிட்ஸில் நீங்க அண்ணனோட இணைந்து பணியாரு, அஞ்சு காசு பிரயோஜனம் இல்லை, என்னை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசுறது தான். டிஜிட்டல் ஒர்க் அது ஒரு அது ஒரு கலை, ஒரு எடிட்டிங் பண்றது. உங்களுக்கு அந்த வேலை தெரிஞ்சா கம்ப்யூட்டர் வாங்கி பண்ணுங்க, இல்லைன்னா கம்முன்னு விடுங்க, நமக்கு இது வராது.
ஒரு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கெட்ட நேரம் வரும் பொழுது அந்த கெட்ட நேரம் கண்களுக்கு திரையிட்டு விடும். நமக்கு தெரிஞ்ச மாதிரியே பண்ணும் எல்லா விஷயத்தையும். அந்த தெரிஞ்ச மாதிரியே பண்ணும் பொழுது நமக்கு என்ன நடக்கிறது என்றால், நம்ம அதை தெரிஞ்ச மாதிரியே ஹேண்டில் பண்றோம். அதுதான் பிரச்சனை. நம்மளாம் இழுத்துட்டு போகுதுங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அதனால துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். sani peyarchi மகா யாகம் உங்களெல்லாம் நம்பி தான் ஆரம்பிக்கிறோம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிறது. அதனால aanmeega glitz அன்பர்கள் அத்தனை பேரும் வந்து இந்த யாகம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தரோம். இந்த யாகத்தில் கலந்து கொண்டு மனநிறைவோடு செல்லுங்கள். நங்கநல்லூரில் தான் நடக்க போகுது. டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன், என்ன கோஆர்டினேட் பண்ணும் எல்லாம் சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.